அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில குறிப்பா என்ன விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்த அரசு தான் திராவிட மாடல் அரசு. அதை நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி ஆகணும். ஏன்னா இது ஆட்சியினுடைய கரும்புள்ளி. அது இவங்களுக்கு வந்து ஒரு கார்பரேட்டு முதலாளிகளுக்கான ஒரு ஆட்சியை கொடுத்தா போதும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்னைக்கு திட்டக்குழுவில் இருக்கிற பல முக்கியமான நபர்கள்லாம் பேசுவாங்க, விவசாயம் இல்லை என்னங்க, அது என்னங்க வளர்க்க முடியும், நம்ம வந்து கார்பரேட்டுங்க, அப்புறம் முதலாளிங்க, அப்புறம் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி போய்க்கலாங்க, என்னத்துக்குங்க விவசாயம், விவசாயம் எல்லாம் முட்டாள்தனங்கன்னு பேசக்கூடிய ஆட்களே ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவரால் இன்னைக்கு அங்கே போக முடிஞ்சிருக்குது. ஒரு நண்பர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்த ஆளுங்கட்சியெல்லாம் அங்கே போகவே முடியாதுங்கிறார். அந்த அளவுக்கு மக்கள் கொதிப்புல இருக்கான். தன் சொந்த தன் சொந்த உயிரை இழந்த மனநிலையில இருக்கிறான் அவன். ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல விளைந்திருந்த நெல் மணிகள், நெற்பயிர்களை நீங்க நெல் கொள்முதல பண்ணுங்க. தொடர்ச்சியாக இது குறித்து சட்டமன்றத்தில் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்போதெல்லாம் ஐயா சக்கரபாணி அமைச்சர் அவர்களும் ஐயா எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப இவ்வளவு பிரச்சனையும் ஒரு விவசாயி சமாளிச்சு மேல வரணும்னா அவன் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க ஒழுங்கா வந்து நெல் கொள்முதலை பண்ணுங்க, வாங்கி வைங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வாங்கி வைக்க இடம் இல்லைங்கிறார். இன்னைக்கு அறக்க பறக்க உடனே பதறிட்டாங்க. ஏன்னா காஞ்சிருந்தா ஒரு ரேட்டு, ஈரமா இருந்தா ஒரு ரேட்டு, ஈரமா இருந்தா கம்மி விலைக்கு வாங்கலாம், அவனை சுரண்டலாம், அவனை சுரண்டி பிழைக்கலாங்கிற ஒரே காரணத்துக்காக போடு மழை நனைய விடு, நனைஞ்சிட்டு வரட்டும், நம்மள்ட்ட காத்து கிடந்தா நமக்கு என்ன வந்துச்சு இப்படிங்கிற ஒரு மட்டமான எண்ணம். இந்த ஆட்சியின் அவல நிலையின் உச்சகட்டத்தில் இருப்பது விவசாயத்துறை தான். விவசாயத்துறையை மீட்கிற வரைக்கும் நம்ம வந்து தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருண்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கவிப்பிரியா, எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்க, மிக்க மகிழ்ச்சி.
இப்ப இரண்டு நாளா தொடர்ச்சியாக மழை பெய்ததுனால கொள்முதலுக்காக வைத்திருந்த நெல் மூட்டைகள்ல முளைத்திருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை விவசாயிகள் வந்து வச்சிருக்காங்க. திருவாரூர் இந்த மாதிரியான பகுதிகளில் பாதிப்படைஞ்ச விவசாயிகள் வந்து சந்தித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய ஆட்சி காலத்துல, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் மூட்டைகள் வந்து நாங்க கொள்முதல் செய்தோம். ஆனா திமுக அரசு வெறும் எட்நூறு மூட்டைகள் தான் கொள்முதல் செய்யறாங்க அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை வந்து நாம் இவ்வளவு நாளாக ரொம்ப கடந்து போயிருக்கிறோம். ஒரு காலதாமதமாக இருந்தாலுமே கூட இன்னைக்கு அதை பற்றி பேசுவதற்கான ஒரு தளத்தை, ஒரு இக்னிஷன் பாயிண்ட்டை வந்து உருவாக்கி கொடுத்ததற்காகவே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு நன்றிகளையும் பாராட்டுகளும் தெரிவிச்சே ஆகணும் கண்டிப்பா. ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில குறிப்பா என்ன விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்த அரசு தான் திராவிட மாடல் அரசு. அதை நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியே ஆகணும். ஏன்னா இது ஆட்சியினுடைய கரும்புள்ளி. அது தொடர் அருள் ஆறுமுகம் அவர்களை வந்து குண்டர் சட்டத்தில் அடைச்சது இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. அப்போ இந்த அரசுக்கு தொடர்ச்சியாக விவசாயிகளின் மீதும் விவசாயத்தின் மீதும் அக்கறையற்ற மனநிலை இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு கார்பரேட்டு முதலாளிகளுக்கான ஒரு ஆட்சியை கொடுத்தா போதும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுல இன்னைக்கு திட்டக்குழுல இருக்கிற பல முக்கியமான நபர்கள்லாம் பேசுவாங்க, விவசாயம் இல்லை என்னங்க, அது என்னங்க வளர்க்க முடியும், நம்ம வந்து கார்பரேட்டுங்க, அப்புறம் முதலாளிங்க, அப்புறம் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி போய்க்கலாங்க, என்னத்துக்குங்க விவசாயம், விவசாயம் எல்லாம் முட்டாள்தனங்கன்னு பேசக்கூடிய ஆட்களே ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஆட்சி நடத்துனீங்க அப்படின்னா இன்னைக்கு விவசாயிகளுடைய கண்ணீர்ல திமுக ஆட்சி, திமுக தன்னுடைய கொடூரமான முகத்தை காண்பிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கண்ணீரால இவங்களுடைய முகத்தை கிழிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன். எதிர்கட்சி தலைவரால் இன்னைக்கு அங்க போக முடிஞ்சிருக்குது. ஒரு நண்பர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்த ஆளுங்கட்சியில அங்க போகவே முடியாதுங்கிறார். அந்த அளவுக்கு மக்கள் கொதிப்புல இருக்கான். தன் சொந்த தன் சொந்த உயிரை இழந்த மனநிலையில இருக்கிறான் அவன். ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல விளைந்திருந்த நெல் மணிகள், நெற்பயிர்களை நீங்க நெல் கொள்முதல பண்ணுங்க. தொடர்ச்சியாக இது குறித்து சட்டமன்றத்தில் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்போதெல்லாம் ஐயா சக்கரபாணி அமைச்சர் அவர்களும் ஐயா எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாங்க. இவ்வளவு மூட்டை கொள்முதல் பண்றோம், இவ்வளவு தூரம் பாதுகாக்கிறோம், என்னத்தையா பாதுகாத்து கிழிச்சிங்க, சாலையில நீ நெல் கொள்முதல் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த நெல்மணிகளையும் நெல் மூட்டைகளையும் சாலையில போட்டு காவல் காத்து இருபது நாள் காத்துக்கிட்டு இருந்தா போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்கிறான் அந்த அந்த மக்கள். ஒரு ஒரு அம்மா வந்து எடப்பாடியை பார்த்தோன்னா அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க. என் சொத்தெல்லாம் வித்தேன், என் நகையெல்லாம் வித்த நான் வந்து இந்த நெல் மூட்டைகளை வந்து அறுவடை பண்ணி வச்சிருந்தேன், எல்லாமே பாழா போச்சுப்பா அப்படிங்கிறாங்க. நினைச்சு பாருங்க, அடிப்படையில கிராம அளவுல கிராம பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக பார்க்கப்படக்கூடிய விவசாயத்தை வேளாண் பெருங்குடி மக்களுடைய கோரிக்கைகளை தொடர்ச்சியா இவங்க மறுதளித்து கொண்டே வந்திருக்கிறாங்க. இவர்களுக்கு இதன் மீது அக்கறை இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் இன்றைய நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்வுங்கிறது டிப் ஆஃப் the iceberg, ஒரு பெரிய பிரச்சனையுடைய ஒரு சின்ன முனை தான் நம்ம பார்த்துருக்கிறோம். இது தொடர்ச்சியா இந்த ஆட்சி அமைந்தவர் நடக்கக்கூடிய நிர்வாக கோளாறுல மோசமான நிர்வாக நடவடிக்கையால ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை இது. நெல் கொள்முதலை அதிகரிப்பதற்கான வேலைகளையும் அதற்கான நெல் கொள்முதல் பண்ணி பாதுகாப்பு வை வைப்பதற்கான இடங்களையும் கூடுதலாக நெல் கொள்முதல் பண்ணும்போது கூடுதல் விலையை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இன்னைக்கு நேரடியாக ஒரு கேள்வி கேட்டாங்க, எடப்பாடி கே பழனிசாமி கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏங்க நெல் கொள்முதலுக்கு தான் அங்கே கூடுதலாக விலை கொடுக்குறோமேனு ஆளுங்க சொல்றாங்க. அதுக்கு தெளிவாக பதில் சொல்றாரு அவர். ஒரு முக்கியமான பிரஸ் மீட் அது. ஏன் நாம அதை குறிப்பிட்ட பேசுறோம் அப்படின்னா, அடிப்படையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வயல்வெளியில கான்கிரீட் போட்டு நடந்த ஒரு ஆளு.
ஆமா, பார்த்திருப்போம். அது
எப்படி வயல்வெளியில கான்கிரீட் போட்டு ஷூ போட்டு நடந்த ஆளு.
ஷூ போட்டு நட.
ஆனால் மற்ற யாராவது ஒருத்தர் அப்படி பண்ணி பார்த்துருக்கீங்களா நீங்க? ஏன்னா உங்களுக்கும் விவசாயத்துக்கும் அவ்வளவு தூரம், உங்களுக்கும் உழவு தொழிலுக்கும் அவ்வளவு தூரம். நீங்க என்னைக்கு சார் உங்க காலை வந்து விவசாயத்தினுடைய தரையில பட்டிருக்கு? காலை ஷூ போட்டு நடப்பீங்க சார் நீங்க விவசாயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பதனி குடிச்சிட்டு சக்கரை போட்டிருக்கீங்களான்னு கேட்டோம் நம்ம முதலமைச்சர். நம்மளாம் வந்து பதனி குடிச்சிருப்போம், பதனி குடிச்சிட்டு இனிப்பா இருக்க சக்கரை போட்டீங்களான்னு கேட்டார். இதெல்லாம் நம்ம வந்து நகைச்சுவைக்காக சொல்லல. இவருக்கும் உழவு தொழிலுக்கும் இருக்கிற பிண பிணைப்பு என்னங்கிறத பாருங்க, ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. இப்படிப்பட்ட மனநில இருக்கிறவங்களாம் நம்ம ஆட்சியாளர்களாம் நம்ம அமர வச்சோம் அப்படின்னா விவசாயத்துறை இதை விட படு பாதாளத்துக்கு போக போகுது. ஏற்கனவே போயிருச்சு. டேட்டா நான் நான் சொல்ல போறேன். போன பேட்டிலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், விவசாயிகள் நான்கு பெண்கள் உயிரிழந்த போது ஐந்து லட்ச ரூபாய் கொடுக்குது இந்த அரசாங்கம். ஆனா கள்ள சாராயம் கொடுத்து செத்து போனவருடைய குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க, இந்த நெரிசல்ல மாடி செத்து பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறீங்களே, இவங்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டதுக்கு பதில் கிடையாது. அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து அமைச்சு வச்சுட்டாங்க. ஏன் நம்ம அதை கேட்டோம்? விவசாயம் ஒரு இலக்காரமா போச்சா? ஏன் அவங்க வீட்டுக்கு ஒரு அரசு வேலையை கொடு? பணியில விவசாய பணியில இருக்கும்போது இடிதாக்கி செத்து போறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கூட அன்புமணி கேட்டார், ஐம்பது லட்சம் கொடுன்னு சீமான் கேட்டார். கொடுக்க வேண்டியது தானே நீங்க? உங்கள்கிட்ட ஒரு கோடி இல்லை, நாலு பேருக்கு காசு கொடுக்கறது. அப்ப இந்த அரசாங்கம் விவசாயத்தையும் விவசாயிகளையும் கேவலமா, ஏளனமா, மலினமா, மட்டமா பார்க்குதுங்கிறதுக்கான உதாரணம் தொடர்ச்சியா இருக்கு.
அப்ப திமுக அரசு விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யலையா?
மா நெல் கொள்முதலுக்கு எவ்வளவு மூட்டைகளை நீங்க ஒரு நாளைக்கு பண்றீங்கிற கேள்வி டைரக்டா கேட்கிட்டார். அப்போ ஐயா எம்ஆர்கேவோ ஐயா சக்கரபாணி போன்றவர்கள் அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்றத்தில் இருந்தாங்க. அவர்கள்லாம் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? ரெண்டாயிரம் மூட்டை, நாங்கள் ரெண்டாயிரம் மூட்டை கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன்னைக்கு போய் விவசாயிகள்கிட்ட கேட்கிறாரு எதிர்கட்சி எடப்பாடி கே பழனிசாமி, ஐயா எட்நூறு மூட்டை தான் ஏன் பண்றாங்க, எட்நூறு மூட்டை தான் ஏன் பண்றாங்க.
நாங்க இருக்கும்போதே ஆயிரம் மூட்டை பண்ணோங்கிற எடப்பாடி, நாங்க இருக்கும்போது ஆயிரம் மூட்டை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இவங்க எட்டு மூட்டை தான் பண்றாங்கன்றாங்க. நான் நெல் கொள்முதல் கூடுதலாக காசு கொடுக்குறோம், ஒரு மூட்டைக்கு நாங்கள் கூடுதலாக காசு கொடுக்குறோங்கிறோம். இடுபொருள் விலை யார் கட்டுறது? நெல்லை விதையை வாங்கணும், விதைக்கணும், நாற்று நடணும், களை பறிக்கணும், எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும். இடுபொருள் விலை யாருப்பா கொடுக்குறோம்? அந்த இடுபொருள் விலை அதிகமாக இருக்குது இல்ல? அப்ப இடுபொருள் விலை அதிகமாகும் போது கொள்முதல் விலை அதுக்கு நிகராக அதிகமான, அப்படி அதிகமாகல. அப்ப அங்கேயாவது நீ குறைக்கிற வேலையை போங்க, அங்கேயும் நீ குறைக்க மறுக்கிற. இன்னொன்று, அங்க கூடுதலாக வேற நெல் மூட்டை வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுக்கணும், காசு கொடுக்கணும். அங்க ஒரு நிர்வாக சீர்கேடு, நிர்வாக முறை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு பிரச்சனையும் ஒரு விவசாயி சமாளிச்சு மேல வரணும்னா அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க ஒழுங்கா வந்து நெல் கொள்முதலை பண்ணுங்க, வாங்கி வைங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வாங்கி வைக்க இடம் இல்லைங்கிறார். இன்னைக்கு அறக்க பறக்க உடனே பதறிட்டாங்க. ஏன்னா ஒரு திமுக அமைச்சர் கூட அங்க ஸ்பாட்டுக்கு போலங்க. எதிர்கட்சி தலைவர் போய் பாக்குறாரு, மழை வந்துருச்சியா, மழை பெஞ்சிச்சுன்னா விவசாயம் பாதிக்கப்படுவாயா, நெல்லாம் பாதிக்கப்படும், ஸ்பாட்டுக்கு போறான். ஏன்னா அந்த ஆள் விவசாயிங்க. உங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும் எடப்பாடி கே பழனிசாமி மேல, அன்புமணி மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், ஏன் அவங்களுக்கெல்லாம் கொதிக்குதுன்னா, சீமான் போன்றவங்களாம் ஏன் கொதிக்குதுன்னா, ஏன்னா அவங்களாம் விவசாயத்திலிருந்து கூடி வந்தவங்க. இது இவங்களாம் ஒரு விட ஒரு படி மேல எடப்பாடி பழனிசாமி விவசாயம் பண்ற ஒரு ஆளு. ஸோ அவருக்கு தெரியுது, ஐயோ என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க, யாருமே கண்டுக்காம இருக்கிறீங்க, ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கேன்னு போய் பார்க்கறாரு. இப்ப பார்க்கும்போது அவருக்கு என்ன தெரியுது, ஓகே இந்த அரசாங்கம் இந்த விஷயத்துல வீக்கா இருக்குங்கிறத நம்ம அம்பலப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு உடனே ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. என்ன பண்ணி பிரஸ் மீட் கொடுத்தாரு? மக்களை மீட் பண்றாரு, மக்கள் வழியை வாங்குறாரு, அந்த வழியை உள்வாங்கிக்கிட்டு பிரஸை சந்திக்கிறாரு. உடனடியாக இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல அறக்க பறக்க எம்ஆர் கே பழனிசாமி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இல்லை, எந்த விளக்கமும் கையில கிடையாது. அடிச்சு விடுறாரு, அடிச்சு விடு, காசா பணமாங்க அடிச்சு விடுறாரு. நாங்க எவ்வளோ பண்றோம், அவ்வளோ பண்றோம், இதுக்கு இந்த மாதிரி செலவுகள் தேவை, இதுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஐயா கொடுக்குறாங்க. என்ன விதமான விளக்கம் இது? ஏன் நீங்க ஸ்பாட்டுக்கு போல? ஏன் அந்த மக்களை மீட் பண்ணாம இருக்கிறீங்க? நீங்க நீங்க மற்றவங்களை பார்த்து கேட்குறீங்க ஸ்பாட்டுக்கு போல ஸ்பாட்டுக்கு போல. நீங்க ஸ்பாட்டுக்கு வாங்க சார் முதல்ல. அப்போ அடிப்படையில் பிரச்சனை எங்கிறது நம்ம ஆரம்பிக்குது. இவர்கள் விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து வருகிறார்கள் என்பதற்கான ஒரு உதாரணமா இது.
ஆனா அமைச்சர் சக்கரபாணி என்ன சொல்றாரு அப்படின்னா, மூன்று மடங்கு விளைச்சல் அதிகமா இருக்கு, அதனால நாங்க கொள்முதலையும் அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு தானே சொல்றாரு.
உங்களுக்கு விளைச்சல் அதிகமாகும்னு தெரியுமா தெரியாதா? இப்ப விளைச்சல் அதிகமாகும்னு உங்களுக்கு தெரியும்னா நெல் கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்தி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நெல் கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்தணும்னா கூடுதலா பாதுகாப்புக்கான அம்சங்கள் அதிகப்படுத்தணும்னு தெரியுமா தெரியாதா? இது தெரியாம எதுக்கு நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு சார் அமைச்சரா இருக்கிறீங்க?
கொள்முதல் நிலையங்கள் அதிக அளவுல இல்லையா?
அடிப்படையில் இல்ல, அடிப்படையில் உங்களுக்கு என்ன தெரியுமா உங்களுக்கு பிரச்சனை? இவங்களுக்கு கூடுதலா துட்டை கொடுக்கக்கூடாது, காசு கொடுக்கணும். நான் விசாரிச்சதுக்கு அதான் சொல்றாங்க, ஸ்பாட்டில் இருக்கணும்னு சொல்றாங்கன்னா சார் அவங்களுக்கு எங்களுக்கு மூட்டைக்கு காசு கொடுக்கறதுக்கு தயக்கம்.
காசு என்னமோ இவங்க அப்பா வீட்டு காசு கொடுக்குற மாதிரி கேட்கறாங்க. நிர்மலா சீதாராமனை பார்த்து எப்படி மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் கேட்டாங்களோ, என்ன கேட்டாங்க? இதெல்லாம் உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டாங்க. நாம திருப்பி கேட்கறது உங்க அப்பா வீட்டு காசா? உங்க அப்பா வீட்டு காசை விவசாயி கொடுக்குற, எங்க காசியா? ஏன் வரி பணத்தை நீ எங்களை ஆண்டுகிட்டு இருக்க, அவ்வளவுதான். உங்க அப்பா வீட்டு காசு கிடையாதுல்ல. உன் அப்பா வீட்டு காசு இல்லைன்னா நீ உண்மையிலேயே நெல் கொள்முதலுக்கு என்ன விலை அது கொடுத்துட்டு போ. ஏன்னா காஞ்சிருந்தா ஒரு ரேட்டு, ஈரமா இருந்தா ஒரு ரேட்டு. ஈரமா இருந்தா கம்மி விலைக்கு வாங்கலாம், அவனை சுரண்டலாம், அவனை சுரண்டி பிழைக்கலாங்கிற ஒரே காரணத்துக்காக போடு, மழை நனைய விடு, நனைஞ்சிட்டு வரட்டும், நம்மள்ட்ட காத்து கிடந்தா நமக்கு என்ன வந்துச்சு இப்படிங்கிற ஒரு மட்டமான எண்ணம். இந்த எண்ணத்தினுடைய காரணமாகத்தான் இந்த ஆட்சியில கடந்த எட்டு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு, நான் டேட்டாவோட சொல்றேன், கடந்த எட்டு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கான விவசாயத்தினுடைய வீழ்ச்சியை இந்த திராவிட மாடல் அரசு சாதித்திருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில விவசாயம் கடும் வீழ்ச்சியையும் சரிவையும் விவசாயத்தை நுணுக்கமாக அழிக்கக்கூடிய எண்ணத்தையும் திராவிட மாடல் வச்சிருக்கிறதுக்கான ஒரே உதாரணம் பாருங்க. தமிழ்நாடு ஸ்டாட்ஸுங்கிற ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் அவங்க போட்டிருக்கிற ஒரு பதிவை நான் உங்களுக்கு சொல்றேன். In a concerning trend, Tamil Nadu agriculture and allied activities sector registered a negative growth rate of three point eight one percentage in twenty twenty-four twenty twenty-five. Yes, while the state's overall G S D P increased, the farm sector declined, dragging down rural prosperity and exposing deep-rooted vulnerabilities. நீங்க ஓவராலா மாநிலத்தினுடைய வளர்ச்சி அபரிமிதமாக சென்று விட்டது, ஆஹா ஓஹோ என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய உழவுத்துறை அப்படிங்கிறது அதில் பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. இது அப்ப வளர்ச்சியா வீக்கமா? இது வீக்கம். வளர்ச்சினா இன்க்ளூசிவா இருக்கணும், ஒருங்கிணைந்த வளர்ச்சியா இருக்கணும். நீ ஒருங்கிணைந்த வளர்ச்சியா பண்ணலையே. விவசாயத்துறையை அடிமட்டத்துக்கு கொண்டு போய் பாழாக்கி நாசமாக்கி அதை மிக மோசமான ஒரு துறையா மாத்துனதுல இந்த ஆட்சிக்கு பெரிய பங்கு இருக்கு, பெரிய பங்கு இருக்கு. அதெல்லாம் தோழர் அருள் ஆறுமுகம் பல முறை பேசிட்டாரு, பல முறை பட்டவர்த்தனமா பேசிட்டாரு இந்த ஆட்சியை பார்த்து. ஒருத்தங்க கூட காதுல வாங்கல. பாருங்க, the decline includes crop production, animal husbandry, fisheries, forestry and logging. Negative growth in agriculture is a significant concern. மிக மிக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு கூறுங்கிறது நெகட்டிவ் growth. நெகட்டிவ்ல போயிட்டு இருக்க growth இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி அஞ்சு, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல அஞ்சு புள்ளி ஆறு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டு புள்ளி அஞ்சு, இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மூணு புள்ளி ஒன்பது, இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல மைனஸ் புள்ளி ஜீரோ ஒன்பது.
நெகட்டிவ் குரோத்தில் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு ஒரு டேட்டாவையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா தி ஹிந்து ஆங்கில ஊடகத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய டி ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதின ஒரு கட்டுரை. Even as Tamil Nadu is gearing up for the, இது எப்போ எழுதியிருக்கிறாங்கன்னா நல்லா உங்களுக்கு டேட்டோட சொல்கிறேன், மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒரு நாலு மாதம் எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா? Last year the growth rate in real term was minus zero point zero nine percentage according to a perusal of the data of the gross state value added by economic activity for Tamil Nadu. இவங்களுடைய அறிக்கையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு தரவு தான் அது. Assessed at constant prices. The data were published on the website of the Union Ministry of Statistics and Program Implementation two months ago. Ironically, அதில் என்ன ஒரு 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 என்ன ஒரு ஸ்ட்ரேஞ்சா ஒரு முரண்பாடான விஷயம் பார்த்தீங்கன்னா, it was during the year in question that the state had achieved a real economic growth rate of nine point six nine. அந்த ஆண்டு தான் தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு நாங்கள் வளர்ச்சி அடைந்து விட்டோம், மாநில பொருளாதாரம் எங்கேயோ சென்று விட்டதுன்னு மாறுதட்டி பீத்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் தான் highest for any state in the country besides being the highest for Tamil Nadu in past ten years. இதில் தான் மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒம்பது நெகட்டிவ் குரோத்தை சந்தித்திருக்கிறது தமிழகத்தினுடைய விவசாயத்துறை. டேட்டாவோட போட்டிருக்கிறாரு. ரெண்டந்த வருஷத்துல இதே போல எப்போ ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஆச்சு. அப்போ மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு ஒன்று ரெண்டு, அப்போது அதிமுக ஆட்சி. கரெக்டா எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இப்போ நடந்திருக்குது. அப்படின்னா இந்த ஆட்சி விவசாயத்துறையை பாதுகாத்து கொண்டிருக்கிறதா? விவசாயத்துறைக்கு ஆதரவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? சொன்ன நெல் கொள்முதல் நெல் கொள்முதல் கொள்முதலை நீங்க பண்ணீங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து லெத்தார்ஜிக்கா விவசாயத்துறையை ஹேண்டில் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. வெளிநாட்டு முதலீட்டுக்கு போயிடலாம், வெளிநாட்டுக்காரன் கம்பெனியை கொண்டு வரலாம், எல்லாரையும் வந்து விவசாயத்தை வந்து அப்புறப்படுத்திடலாம், எல்லாரையும் கைக்கூலிகளாக மாற்றிடலாங்கிற எண்ணம் இந்த அரசாங்கத்துக்கு அதிகமாக இருக்குது. இந்த அரசாங்கம் முதல்ல உழவு தொழில மிக மோசமான பார்வை கொண்டு அணுகுகிறது. ஏன்னா ஆட்சியாளர்கள் மத்தியில விவசாயத்தை பத்தின எண்ணம் இருக்கணும், குறைந்தபட்சம் விவசாயியாவது இருக்கணும். அதுவே உங்கள்கிட்ட தான் இல்லையே. கான்கிரீட் போட்டு நடக்கிறீங்க நீங்க வயல்வெளிக்குள்ள, அப்போ உங்களுக்கு எப்படி அந்த உணர்வு இருக்கும்? அப்போ அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒன்றிய பாஜக அரசு, அது ஒன்றிய அரசு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வெளியிடுவாங்க. அந்த பட்ஜெட் வெளியிடும் போது அதுக்கு முன்பாக எக்கனாமிக் சர்வே ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த எக்கனாமிக் சர்வே போலவே மாநில அரசும் முதல் முறை எக்கனாமிக் சர்வே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த எக்கனாமிக் சர்வேல இவங்க தொடாம போன பகுதி இதுதான். நீ உண்மையான நபர், நீங்க உண்மையானவராக இருந்தீங்கன்னா எக்கனாமிக் சர்வேல அக்ரிகல்ச்சரில் நம்ம நெகட்டிவ் குரோத் இருக்கிறோம் நீங்க குறிப்பிட்டு காட்டிடணும், குறிப்பிட்டு காண்பிக்கல. மாறா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, conscious of the challenges being faced by the farm sector, the inaugural economic survey Brought out by the State Planning Commission, மாநில திட்டக்குழுவால் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில் talks of high dependence on monsoons, adverse impact of climate change, aging farming population, shrinking land holdings and stagnant productivity. அதாவது நம்ம மான்சூனை நம்பி இருக்கிறோம், அட்வர்ஸ் இம் கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றம் ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த ஃபார்மிங் பாப்புலேஷன் இருக்குல்ல அவங்கள ரொம்ப வயசாயிட்டாங்க, ஷ்ரிங்கிங் லேண்ட் ஹோல்டிங்ஸ் நிலங்கள் சுருங்கி கொண்டே வருகிறது, ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. Apart from promoting climate resilient agriculture, the survey refers to the need for revision of food processing policy. As regards livestock, the authorities' prescription is to ensure prompt payment to farmers based on real-time testing of milk quality. அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்க, கடைசியா விவசாயிக்கு சேர வேண்டிய தொகையை சரியா போய் கொடுத்துட்டா போதுங்க, அதை பண்ணா போதுங்க, அப்புறம் சில சில மாற்றங்களை பண்ணா போதுங்க. இதுவான விவசாயத்துறையில கொண்டு வரக்கூடிய மாற்றம். நீ உண்மையிலேயே எக்கனாமிக் சர்வேல இந்த மாதிரி விவசாயத்துறையில நம்ம வீழ்ச்சி சந்திச்சிருக்கிறோம், மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது நெகட்டிவ் குரோத் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி அதை அட்ரஸ் பண்றதுக்கு வேலை பார்த்துருந்தோம்னா நீ நியாயஸ்தன். இன்னைக்கு எதிர்கட்சிகள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, போய் ஸ்பாட்டுக்கு போய் விசிட் பண்றாங்கன்னு ஒன்றும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு வந்து ஆ அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு பேசுறீங்கன்னா நீங்க உண்மையிலேயே யாரு? நீ உண்மையிலேயே யாரு? விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்து பெருமையான திராவிட மாடல் ஆட்சியை துவங்கி வைத்த மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் இன்று விவசாயத்தை அடியோடு புதைத்து விவசாயத்துக்கு வந்து சமாதி கட்டி இந்த ஆட்சி விட்டு போக போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நடக்க போகுது. இதுல குறிப்பா இன்னொரு விவகாரத்தையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணிடுறேன். இது எல்லாமே வந்து ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கிறது, ஹிந்து பேப்பர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கிறது, ஹிந்துல ராமகிருஷ்ணன் அவங்க எழுதுனது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஒரு தோழர், அவரும் பத்திரிகையாளர் தான், அவர் எழுதின ஒரு பதிவை நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா அவங்களாம் தொடர்ச்சியா இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்க. அப்படியே சொல்றேன் பாருங்க. பத்து நாட்களுக்கு மேலாக கதறி கொண்டிருக்கின்றன டெல்டா விவசாயிகள். குறுவை சாகுபடி பரப்பும் விளைச்சலும் கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இரட்டிப்பாகி இருக்கும் சூழலில் கூடுதல் முன்னேற்பாடு நடவடிக்கைகள் எடுக்காததால் நெல் கொள்முதல் பணிகள் முடங்கி சுணக்கமடைந்து ஏராளமான நெல் மூட்டைகள் முளைக்க தொடங்கிடுச்சு. முளைக்க தெரிஞ்சுனா முடிஞ்சு போச்சு, நீங்க அதை விற்கவே முடியாது, அவ்வளவுதான். கிடங்குகளில் மூட்டைகளை வைக்க இடமே கிடையாது. கொள்முதல் நிலையங்களிலிருந்து மூட்டைகளை ஏற்றிச் செல்லப்படாததால் மூட்டைகள் தேக்கமடைந்து சாலைகளில் திறந்த வெளிகளில் கொள்முதலுக்காக நெற்குவியல்களோடு கொட்டும் மழையில் சொல்லவனா சோகங்களோடும் கொந்தளிப்போடும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. நீ உள்ள வைக்கவும் இடம் இல்லை, எடுத்துட்டு போக லாரி இல்லை, உள்ள வைக்கிறதெல்லாம் வெளியில வைக்கிறான், மழை வரும், எலி வரும், பூச்சி வரும், மொத்தமும் போச்சு. பத்து மாசம் சுமந்து பெக்கிற தாய்க்கு தன் குழந்தை இழந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் விவசாயிக்கு இருக்கும். அந்த வழியில தான் விவசாயி இருப்பான். கொந்தளிப்புல இருக்கான்னு எழுதுனா பாருங்க. பெயருக்கு உணவு அமைச்சர் ஒரு சில இடங்களை ஆய்வு செய்து விட்டு திரும்பி விட்டார். அவருடைய ஆய்வு விவசாயிகள் எந்த விதத்திலும் ஆறுதலோ அமைதியோ படுத்தவில்லை. சட்டமன்றம் முடிந்த கையோடு முதல்வர் நேரடியாக வந்திருக்கலாம். இல்லை டெபுட்டி சிஎம் அனுப்பி அவங்களுடைய குரலை காது கொடுத்து கேட்ட செய்து கொந்தளிப்பு உலகின் கொதிப்பை தணிக்க முயற்சி எடுத்திருக்கலாம். மத்திய மாநிலத்திற்கு பொறுப்பான அமைச்சர் திரு நேருவையோ டெல்டாவில் முகாமிடச் சொல்லி கொள்முதல் பணிகளை முடுக்கிவிட செய்திருக்கலாம். நெல் மூட்டைகளை பாதுகாக்க போதிய கிடங்குகளோ கட்டமைப்பு வசதிகளோ இல்லாதது நீண்ட கால செயல் திட்டத்தின் குறைபாடு. இதுவரை ஆட்சியில் இருந்த அனைவரின் பிழைதான். குறிப்பிட்ட இந்த ஆட்சி மட்டும் குறை சொல்வது என்பது நிச்சயமாக அரசியலாக மட்டுமே இருக்கும். இனியாவது ஆள்பவர்கள் அந்த வசதிகளை பெருக்க மிகுந்த முக்கியத்துவம் தர வேண்டும். போதிய நிதியை தாராளமாக ஒதுக்கி சிறப்பு கவனத்தோடு செயல்படுத்த முனைந்திட வேண்டும். இங்க முக்கியமா சொல்றாரு பாருங்க. இந்த நேரத்தில் தான் இச்சூழலை எதிர்க்கட்சி தலைவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நெல் கொள்முதல் நிலையங்களை நேரடியாக ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் மனக்குமுறல்களை காது கொடுத்து கேட்டு அவர்களின் துயரங்களை போக்க வேண்டும் என ஊடகங்கள் வாயிலாக பேட்டி கொடுத்து ஸ்கோர் செய்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் அவர் காட்டிய பரிவால் கவரப்பட்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவரின் இன்றைய நேரடி கள ஆய்வை அப்பட்டமாக அரசியல் என்று ஆளுங்கட்சியினரோ இதர கட்சியினரோ ஏன் நடுநிலையாளர்களோ கட்டாயமாக அழைக்கத்தான் செய்வர். அந்த அரசியலை ஏன் ஆளுங்கட்சி செய்திருக்க கூடாது? ஆட்சி அதிகாரத்தின் உச்சியில் இருப்பவர்கள் விவசாயிகள் நேரடியாக சென்றவர்களை சாந்தப்படுத்தி குமுறல்களை காது கொடுத்து கேட்டு அரசு உங்களுக்கு நிச்சயம் துணை நிற்கும் என்று ஏன் உறுதிப்படுத்தவில்லை? ஏன் இந்த தயக்கம் காட்டினீர்கள் கேட்கிறார். நியாயமான கேள்வி. கடந்த பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள்ல விவசாயத்துறை மோசமான செயல். நான் இப்பதான் சொல்றேன், அது பதினாறுலேயே அதிமுக ஆட்சி காலகட்டத்திலே ஒரு நெகட்டிவ் குரோத் இருந்துச்சு. அவங்க அதுக்கான காரணங்கள்லாம் அப்பயே பட்டியல் போட்டாங்க. எங்களுக்கு வந்து புயல் வந்துச்சு, ட்ராட்டாக இருந்துச்சு, நிறைய வறட்சி இருந்தது, நான் அந்த நேரத்தில் வந்து காசெல்லாம் கொடுத்து எனக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. சரி, நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எடுத்த நடவடிக்கை என்ன? இதை துரிதப்படுத்துனீங்க நீங்க. சரி, நீங்க மூடி மறைக்கிறீங்களே, அது ஏன்? நடந்த பிறகு ஏன் ஸ்பாட்டுக்கு போக மறுக்கிறீங்க? அப்போ இந்த அரசாங்கத்துக்கு விவசாயத்தின் மீதும் விவசாயிகளின் மீதும் அக்கறை துளியளவும் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. இன்னைக்கு டைரக்டா ஒரு ஸ்பாட்டுக்கு போன உடனே இவங்களுக்கு கையும் உடலை காலும் உடலை ஆ உடனே நாங்கள் வந்து இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம்னு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாங்க. இந்த ஆட்சியின் அவல நிலையின் உச்சகட்டத்தில் இருப்பது விவசாயத்துறை தான். இந்த விவசாயத்துறையை மீட்கிற வரைக்கும் நம்ம வந்து தூங்கவே முடியாது. அந்தளவு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படி மீட்டு கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த ஆட்சி இனிமேலாவது விழித்து கொண்டு இந்த விவசாயிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து அவர்களை மேலே கொண்டு வர வேண்டிய வேலையை பார்க்கணும். எதிர்கட்சிகள் இன்னும் திமுக அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து அவங்கள வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கை.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட இந்த விவசாயம் தொடர்பாக ஒரு பதிவு போட்டிருந்தாரு. நாற்பது சதவீத நெல் கொள்முதல் கூட நடக்கல திமுக அரசு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இ- இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்?
அதான் அன்புமணிக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ சீமானுக்கோ முன்னாடி சொன்ன மாதிரி இவங்களுக்கெல்லாம் கிரவுண்ட் லெவல்ல இருக்கிற விவசாயியோட வலி தெரியும், வேதனை தெரியும். ஏன்னா they are coming from the farmers background. அவங்க அந்த விவசாய பின்னணி வந்து வந்திருந்தாங்க. இவர் அப்படி இல்லை இல்லை இவர் அப்படிப்பட்ட பின்னணியிலேருந்து வரலை. கேட்டால் வந்து இவர் மிசாவை பார்த்தவர், எமர்ஜென்சியை பார்த்தவருன்னுவாங்க. அவர் வயல்வெளியவே பார்க்கலையே. வயல்வெளியை பார்த்துருந்தாருன்னா என்னப்பா பதனி இனிப்பா இருக்க சக்கரை பொடின்னு கேட்க மாட்டார்ல. ஏன் இந்த மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றேன்னா, உங்களுக்கு அந்த எண்ணமும் அந்த தூண்டு அந்த அந்த விஷய ஞானமும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைக்கு நீங்கள் சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும் சார். ஸ்பாட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பா உடனே மழை பெய்யுது கிரவுண்டுக்கு போங்கப்பா, டெல்டாவில் யாருப்பா அமைச்சர் போங்கப்பா உட்காருங்கப்பா, உடனே கொள்முதல் பண்ணுங்கப்பா. மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கான், இது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எடப்பாடி வந்துட போறோம், நீங்கள் ஸ்பாட்டுக்கு போங்கன்னு சொல்ல வேணாம். நீங்கள் இப்படிதான் இப்போ ரீசெண்டாக அம்பலை போட்டு போனார் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா. பதினஞ்சாயிரம் கோடி பதினாயிரம் கோடி வேலையை பொண்ணாம தான் சொன்னமே, கெட்டிக்காரன் புழுகாது எட்டு நாள் இருக்கும், திமுக காரன் புழுகு அரை மணி நேரத்துல போயிருச்சுன்னு சொன்னார் அன்புமணி ராமதாஸ். சும்மா தானே அது. புழுகு ராஜான்னு போட்டாங்க விகடன்ல, புழுகு ராஜான்னு போட்டாங்க. அப்புறம் என்னென்னமோ உருட்டினார் அவர். உண்மையிலேயே இங்கே உருட்டு கடலவன்னு ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா, உண்மைதான். அது உருட்டிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று உருட்டுறாங்க. அப்போ இந்த ஆட்சி வந்து விவசாயத்துறையை மிக மோசமான அதல பாதாளத்தை கொண்டு சென்று விட்டது. திராவிட மாடல் உழவுத்துறையை அழிக்கிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
உங்கள் கருத்துக்கு நன்றி.
மிக்க நன்றிம்மா.